நம்முடைய அறிவும் சித்தத்திலையும் சில காரியங்களை நம்ம சாதிக்கலாம், சில காரியங்கள் எல்லாம் நம்ம நடத்திடலாம். ஆனா தேவனுடைய பார்வையில அவைகள் அப்படி கணக்கில் வருவதில்லை, தேவனுடைய திட்டத்தின்படி வரும். அதனாலதான் கர்த்தரின் ஆசீர்வாதம் என்று எழுதப்பட்டிருக்கிறது. அப்ப கர்த்தர் கொடுக்கிற ஆசீர்வாதத்துக்கும் சுயத்தில் வருகிற ஆசீர்வாதத்துக்கும் மிகவும் வித்தியாசங்கள் உண்டு. இந்த சுயத்தில் வருகிற ஆசீர்வாதங்கள் எப்படி இருக்கும்னு சொன்னா, அது இந்த உலகம் புகழ்வதை போல இருக்கும், இந்த உலகத்தில் ஒரு கனம் கிடைப்பதை போல இருக்கும், இந்த உலகத்தில ஒரு மேன்மை கிடைப்பதை போல இருக்கும். ஆனா அது கூடவே ஒரு பெரிய வேதனையும் வந்துகிட்டே இருக்கும். ஆனா கர்த்தரின் ஆசீர்வாதம் அப்படி அல்ல. கர்த்தர் கொடுக்கிற ஆசீர்வாதத்துல அதுக்குள் ஐஸ்வர்யம் இருக்கிறது, அதுக்குள்ள வேதனை இருப்பதே இல்லை. இப்போ யாரை மனதில் வைத்து இங்க தேவன் பேசுகிறார் என்று சொன்னால், ஈசாக்கு உருவாகிறதுக்கு முன்பாகவே ஈசாக்கை குறித்து தன் மனதில் வைத்துக் கொண்டு தேவன் ஆபிரகாமிட்ட பேசுறாரு. நான் உன்னை என்ன செய்ய பெருக பண்ண போறேன், உன்னை என்ன செய்ய போறேன், பெருக பண்ண போறேன். உனக்குள்ள இருந்து ஒரு ஆசீர்வதிக்கப்பட்ட சந்ததி எழும்ப போது, உனக்குள்ள இருந்து ஒரு ஆசீர்வாதமான ஒரு மகன் வரப்போகிறான். தொண்ணூத்தி ஒன்பது வயதில் கர்த்தர் பேசுறாரு.